வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 10ஆம் வகுப்போட கலைச்சொற்கள் தான். நம்ம ஏற்கனவே 6th to 9th வரைக்கும் நம்ம கொடுத்துட்டோம்ப்பா. அது பிளேலிஸ்ட்டில் இருக்குது, நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. அது போக இதோட பிடிஎஃப் வந்து உங்களுக்கு டெலகிராமில் கொடுத்துருக்கோம். நீங்கள் அதையும் பார்த்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஸ்கூல் 6th 7th 8th அப்படியே ஃபுல்லாகவே கொடுத்துருக்கோம்ப்பா. இந்த ஒரு வீடியோ நீங்கள் பார்த்தா உங்களுக்கு 10th ஃபுல்லாக நீங்கள் கம்ப்ளீட் பண்ணுறது இருக்கும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், வவ்வல் அப்படின்னா உயிரெழுத்து, கான்சோனன்ட் மெய்யெழுத்து, ஹோமோகிராஃப்னா ஒப்பெழுத்து, மோனோலஜிக்கல்னா ஒரு மொழி, மோனோ அப்படின்னா ஒரு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. கான்வர்சேஷன் அப்படின்னா உரையாடல், டிஸ்கஷன்னா கலந்துரையாடல். இதை கவனமாக பார்த்துக்கோங்க. டிஸ்கஷன்னா தான் கலந்துரையாடல் வரும். ஏன்னா டிஷ்ஷை தானே கலந்து கலந்து சாப்பிடுவோம், அதனால டிஸ்கஷன்னா கலந்துரையாடல், கான்வர்சேஷன்னா உரையாடல் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் இயல் 2 பாருங்கள். ஸ்ட்ரோம் அப்படின்னா புயல், டொராண்டோ சூறாவளி, டெம்பெஸ்ட் பெருங்காற்று, லேண்ட் பிரிட்ஜ் நிலக்காற்று, சீ பிரிட்ஜ் கடற்காற்று, வைல்டு விண்ட் சுழல் காற்று. இது அதுவே லேண்ட் அப்படின்னா நிலம், சி அப்படின்னா கடல், அதுக்குரிய மீனிங் அதுவாகவே வரும். அதனால் இதை கவனமாக பார்த்து ஃபுல் பண்ணிக்க. இங்கிலீஷ் மீடியம் பிள்ளைகளுக்கு தெரியும்ப்பா, தமிழ் மீடியம் பிள்ளைகளுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், அதுக்கு தான் சொல்லிகிட்டு இருக்கோம். நெக்ஸ்ட் பாருங்கள், இயல் 3 செவ்விலக்கியம்னா கிளாசிக்கல் லிட்ரேச்சர், காப்பிய இலக்கியம்னா எபிக் லிட்ரேச்சர், பக்தி இலக்கியம்னா டெவோஷனல் லிட்ரேச்சர். இந்த காப்பிய இலக்கியம் எபிக் அப்படின்னு எப்படி ஞாபகம் வச்சுக்கிறேன்னா, காலையில் எழுந்திரிச்சோன்னா காப்பி குடிக்கணும், எபிக் எழுந்திரிச்சோன்னா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பண்டை இலக்கியம்னா ஏசென்ட் லிட்ரேச்சர். ஏன்னா ஏசென்ட் அப்படிங்கிறது பண்டை இலக்கியம், நம்ம ஹிஸ்ட்ரியில் படிச்சிருப்போம்ல, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. வட்டார இலக்கியம்னா ரீஜனல் லிட்ரேச்சர், ரீஜனல் இதுவும் நம்ம ஹிஸ்ட்ரியில் படிச்சிருப்போம். நாட்டுப்புற இலக்கியம்னா ஃபோக் லிட்ரேச்சர், நவீன இலக்கியம்னா மாடர்ன் லிட்ரேச்சர். நெக்ஸ்ட் இயல் 4 பாருங்கள், நேனோ டெக்னாலஜி மீ தொழில்நுட்பம். நேனோ அப்படின்னா ரொம்ப ரொம்ப குட்டி அப்படின்னு அர்த்தம், அதனால மீ தொழில்நுட்பம். பயோடெக்னாலஜி உயிரி தொழில்நுட்பம், பயோ அப்படின்னா உயிரியல் அப்படின்னு வரும்ல, அந்த மாதிரி. Ultra violet rays புற ஊதா கதிர்கள். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கிறீங்கன்னா, அல்ட்ரா அப்படின்னா அதாவது அல்ட்ரா அசால்ட்டாக வந்து புற இடத்துல தான் நமக்கு இருக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஸ்பேஸ் டெக்னாலஜி அப்படின்னா ஸ்பேஸ் அப்படின்னா விண்வெளி தானே, அப்போ டெக்னாலஜினா தொழில்நுட்பம், விண்வெளி தொழில்நுட்பம். காஸ்மிக் ரேஸ்னா விண்வெளி கதிர்கள். நம்மளால் காசு சேர்த்து வச்சாலும் விண்வெளிக்கு போக முடியலைன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்ஃப்ரண்ட் ரேஸ்னா அகச்சிகப்பு கதிர்கள். இன் அப்படின்னா உள்ளதானே, உள்ளம்னா என்னது, அகம் தானே, அப்போ அகச்சிவப்பு கதிர்கள் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் பாருங்க, இயல் 5 எம்ப்ளம்னா சின்னம், தீசஸ்னா ஆய்வேடு, இன்டலெக்சுவல்னா அறிவாளர், சிம்பாலிசம் குறியீட்டியல். நெக்ஸ்ட்டு இயல் 6 பாருங்க, பிளே ரைட்டர்னா நாடக ஆசிரியர், ஸ்டோரி டெல்லர்னா கதை சொல்லி, ஸ்க்ரீன் பிளேனா திரைக்கதை, அஸ்தண்டிக்ஸ்னா அழகியல் முருகியல் ரெண்டுமே அஸ்தண்டிக்ஸ் தான். இதை கவனமாக பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் இயல் 7 பாருங்கள். கான்சுலேட் அப்படின்னா துணை தூதரகம், பேட்டன்ட்னா காப்புரிமை, டாக்குமெண்ட் அப்படின்னா ஆவணம், கில்ட்டுனா வணிகக்குழு, இன்க்ரீசன்னா பாசனம், டெரிட்டரினா நிலப்பகுதி. இயல் 8 பிலீஃப்னா நம்பிக்கை, பிலாசபியர்னா மெய்யியலாளர், ரெனைசன்ஸ்னா மறுமலர்ச்சி, ரீவாலிசம்னா மீட்டுருவாக்கம். இயல் 9 பாருங்க. ஹியூமனிசம் அப்படின்னா மனிதநேயம், கேபினட்னா அமைச்சரவை, கல்ச்சுரல் பவுண்ட்ரிஸ் அப்படின்னா பண்பாட்டு எல்லை, கல்ச்சுரல் வேல்யூஸ்னா பண்பாட்டு விழுமியங்கள், வேல்யூஸ் அப்படின்னா விழுமியங்கள் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்ம வேல்யூவாக எவ்வளோ இருக்க போதோ அதை விழுங்கிட்டு போயிட்டாங்கன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இதோட 10த்துக்குரிய கலைச்சொற்கள் முடியுதுப்பா. நம்ம 6th to 10th உங்கள்கிட்ட கொடுத்துட்டோம் கலைச்சொற்கள். பிடிஎஃப்பும் உங்களுக்கு டெலகிராமில் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் எது வேணுமோ எடுத்துக்கோங்க. ஏன்னா இந்த வருஷ சிலபஸில் வந்து நம்ம கலைச்சொற்கள் வந்து 10 மார்க்கு கொடுத்துருக்காங்கப்பா. அதனால் இதை கவனமாக நீங்கள் படிச்சிருங்க. இப்போ நீங்கள் ஃபுல்லாக 6th to 10th revise பண்ணிட்டீங்க அப்படின்னா அடுத்து ஒரு வாரத்துக்கு ஒருக்க 10 நாளைக்கு ஒருக்க மறுபடியும் அதை எடுத்து படுத்துருங்கப்பா. இது வந்து நீங்கள் மறக்காமல் இருந்தது அப்படின்னா தான் உங்களுக்கு 1 or 2 mark உங்களுக்கு கன்ஃபார்மாக ஈஸியாக எடுக்கக்கூடிய ஏரியாப்பா கலைச்சொற்கள். அடுத்தடுத்து வந்து நம்ம +1 +2 அப்புறம் ஹிஸ்ட்ரி புக்கில் பாலிட்டி புக்கிலலாம் பின்னாடி கொஞ்சம் கொஞ்சம் கலைச்சொற்கள் இருக்குது. அதையுமே உங்களுக்கு தொகுத்து அடுத்தடுத்த வீடியோவில் வந்து நம்ம கொடுத்துருவோம். இதோட பிடிஎஃப் வந்து நீங்கள் டெலகிராமில் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். நம்ம சண்டே சண்டே டெஸ்ட் வந்து நம்ம கண்டக்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். டெஸ்ட் எழுதுனா நீங்கள் டெலகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.